வணக்கம். இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோமிகா சாந்தகுமார். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னராக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேராபத்தில் இலங்கை மீண்டும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மின்சார சபைக்கு வரப்போகும் பாரிய மாற்றம், சற்று முன் அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இலங்கைக்கு நவீன சொகுசு பேருந்துகளை கொடுக்கும் சீனா, இலங்கைக்கான சீன தூதுவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. முற்றாக முடங்கும் முக்கிய சேவை, போராட்டத்தில் குதிக்கும் பணியாளர்கள். கொழும்பில் அடுத்தடுத்து சிறுவர்கள் மீது நடந்த துப்பாக்கிச்சூடு, தொடரும் அதிரடி கைது வேட்டைகள். கொழும்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், வீட்டிற்குள் புகுந்து கோடிக்கணக்கில் கொள்ளை. ஜம்மு காஷ்மீரில் நடந்த கொடூரம், இருநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்த ராணுவ வாகனம். பாகிஸ்தான் வணிக வளாகத்தில் ஏற்பட்டுள்ள பயங்கர தீ விபத்து, அறுபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மாலை முதல் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவு மற்ற பகுதிகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் அதிகாலையில் உறைபனி பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை நிலவும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கை மின்சார சபையை மறுசீரமைப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மறுசீரமைக்கும் நடைமுறையை எதிர்வரும் முப்பது நாட்களுக்குள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்கான அனைத்து வேலை திட்டங்களும் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக எரிசக்தி பிரதி அமைச்சர் எம் எம் அர்க்கம் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மறுசீரமைப்பை துரிதப்படுத்துவதற்கான செயலணி ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை வழங்குவதற்கு சீனா விரைந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்காங் தெரிவித்துள்ளார். இதற்கமைய இலங்கைக்கு நூறு நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய இலங்கைக்கு நூறு நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் எரிபொருள் பயன்பாட்டினால் ஏற்படும் பாரிய சுற்றுச்சூழல் மாசடைவை குறைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இலங்கைக்கு வழங்கப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள ஒரு பேருந்தின் விலை சுமார் இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலர் என தூதுவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தின் சில ஊழியர்கள் பொதுமக்களின் வரிப்பணத்தை மேலதிக நேர கொடுப்பனவு என்ற பெயரில் திட்டமிட்டு மோசடி செய்து வருவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஆட்பதிவு திணைக்களத்திற்கு வெளியே அடையாள அட்டைகளை பெறுவதற்காக நோய்வாய்ப்பட்டவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு சேவை வழங்க வேண்டிய சில ஊழியர்கள் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் சாதாரண வீட்டு உடையில் அலுவலகத்திற்கு வருகின்றனர். பாதுகாப்பு பிரிவினருக்கான பிரத்யேக வாயில் வழியாக உள்ளே நுழையும் இவர்கள் கைரேகை இயந்திரத்தில் தாங்கள் பணிக்கு வந்துவிட்டதாக பதிவு செய்கின்றனர். கையேடு பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் மீண்டும் அதே வாயிலாக வெளியேறி தங்கள் வீடுகளுக்கு செல்கின்றனர். சில ஊழியர்கள் தங்கள் கணவர்களுடன் காரில் வந்து இறங்கி கைரேகை அடையாளத்தை பதிவு செய்துவிட்டு உடனடியாக புறப்பட்டுச் செல்வது கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் காலை வேளையில் பத்து மணியளவிலேயே இவர்கள் உத்தியோகபூர்வ உடையில் பணிக்கு திரும்புகின்றனர். வேலை செய்யாமலேயே மேலதிக நேர கொடுப்பனவை பெறும் நோக்கில் இந்த ஊழியர்கள் முன்னெடுக்கும் இச்செயலால் வரிசையில் காத்திருக்கும் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு உள்ள வளாகத்தில் இவ்வளவு பெரிய மோசடி நடந்ததாக தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் அடையாள பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த போராட்டமானது இன்று காலை எட்டு மணி முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர கால பகுதிக்குள் இடம்பெறும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் குறித்த போராட்டமானது இன்று காலை எட்டு மணி முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர கால பகுதியில் இடம்பெறும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு வழங்கிய இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்த தவறியதினாலேயே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் மகட்பேறு வைத்தியசாலைகள், சிறுவர் வைத்தியசாலைகள், சிறுநீரக வைத்தியசாலைகள் மற்றும் புற்றுநோய் வைத்தியசாலைகள் என்பன வழமை போல் இயங்கும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நாடு தழுவிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் தமது உறுப்பினர்கள் எந்தவொரு தொழிற்சங்க நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்பதையும் பொதுமக்களுக்கு தடையற்ற விசேட மருத்துவ சேவைகள் வழமை போல் தொடரும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. விசேட வைத்திய நிபுணர்களின் நீண்டகால கோரிக்கைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை தாமதப்படுத்தும் அல்லது பாதிக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் எமது சங்கம் வன்மையாக எதிர்க்கிறது. இத்தகைய தாமதங்கள் தொழில்முறை ஸ்திரத்தன்மைக்கும் நோயாளர் பராமரிப்பின் தரத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சங்கம் கருதுகிறது. மேலும் சுகாதாரத்துறையின் பிரச்சினைகளுக்கும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலும் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தைகளுமே சிறந்த வழிமுறைகள் என விசேட வைத்திய நிபுணர் சங்கம் நம்புகிறது. நோயாளர்களின் உரிமையையும் வைத்தியர்களின் தொழில்முறை நேர்மையையும் பாதுகாக்க எமது சங்கம் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்படும் என குறிப்பிட்டுள்ளது.
ஜிந்துப்பட்டி பகுதியில் அண்மையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பதிமூன்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த சந்தேக நபர் கடற்கரை வீதியின் தொன்னூற்றி ஐந்தாவது வத்தை பகுதியில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். ஜிந்தப்பட்டி பகுதியில் அண்மையில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டதுடன் மேலும் இரண்டு சிறுவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவரிடமிருந்து இருபத்தி நான்கு கிராம் முன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இன்றைய தினம் மாளிகாவத்து நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதுடன் கடற்கரை வீதி போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நாராயண்பட்டி பகுதியில் வீட்டிற்குள் புகுந்து பதினாறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுள்ள சொத்துக்களை திருடிய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் உட்பட ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நாராயண்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த சம்பவம் கடந்த பதினெட்டாம் தேதி இடம்பெற்றதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நாராயண்பேட்டை பகுதியில் பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் திருடப்பட்ட தங்க நெக்லஸுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மூன்று திருடப்பட்ட கை கடிகாரங்கள், ஒரு ஜோடி தங்க காதணிகள் மற்றும் இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸ் மற்றும் இரண்டு வாசனை திரவிய போத்தல்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் குறித்த நபரை விசாரணைக்கு உட்படுத்தியது போது சொத்துக்களை அப்புறப்படுத்தியதற்காகவும் திருடப்பட்ட பொருட்களை வைத்திருந்ததற்காகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள ஆண் சந்தேக நபர்கள் பத்தொன்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் பெண் சந்தேக நபர் இருபத்தொன்பது வயதுடையவர் எனவும் அவர்கள் நாரஹேன்பிட்ட பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீரின் தோட்டாவில் ராணுவ வாகனம் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தில் பத்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தில் பத்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மொத்தம் பதினேழு வீரர்களுடன் உயரமான பகுதியில் உள்ள ஒரு முகாமை நோக்கி ராணுவ வாகனம் சென்றுள்ளது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் இருநூறு அடி ஆழமுள்ள பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளானது. சம்பவ இடத்திலேயே நான்கு வீரர்கள் உயிரிழந்ததாகவும் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. படுகாயமடைந்த சில வீரர்கள் சிறப்பு சிகிச்சைக்காக உதம்பூர் ராணுவ மருத்துவமனைக்கு உலங்கு வானூர்தி மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு சிகிச்சையில் இருந்த ஆறு வீரர்கள் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது.
பாகிஸ்தானின் கராச்சி நகரில் அடுக்குமாடி வணிக வளாகத்தில் கடந்த பதினேழாம் தேதி பயங்கர தீ விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது குறித்த தீ விபத்து சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி பாகிஸ்தானின் கராச்சி நகரில் உள்ள அடுக்குமாடி வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. குறித்த தீ விபத்தில் முப்பத்தி ஒரு பேர் பலியாக இருந்த நிலையில் அறுபதிற்கு மேற்பட்டோர் மாயமாகி இருந்தனர். இந்த நிலையில் ஒரே கடையில் முப்பது பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதனால் பலி எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. கட்டடத்தின் தரைத்தளம் மற்றும் பல அடுக்குமாடி அமைப்புகள் மிகவும் சிக்கலான முறையில் இருந்ததால் மீட்புக் குழுவினர் உள்ளே செல்வதில் பெரும் சிரமம் ஏற்பட்டது. விசாரணையில் மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. கடைகளில் வைக்கப்பட்டிருந்த ஆடைகள், பிளாஸ்டிக் பொருட்களால் தீ வேகமாக பரவியது. தீ விபத்து குறித்து விசாரணைகளை நடத்த தற்போது உத்தரவிடப்பட்டுள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேராபத்தில் இலங்கை மீண்டும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மின்சார சபைக்கு வரப்போகும் பாரிய மாற்றம், சற்று முன் அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இலங்கைக்கு நவீன சொகுசு பேருந்துகளை கொடுக்கும் சீனா, இலங்கைக்கான சீன தூதுவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. முற்றாக முடங்கும் முக்கிய சேவை, போராட்டத்தில் குதிக்கும் பணியாளர்கள். கொழும்பில் அடுத்தடுத்து சிறுவர்கள் மீது நடந்த துப்பாக்கிச்சூடு, தொடரும் அதிரடி கைது வேட்டைகள். கொழும்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், வீட்டிற்குள் புகுந்து கோடிக்கணக்கில் கொள்ளை. ஜம்மு காஷ்மீரில் நடந்த கொடூரம், இருநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்த ராணுவ வாகனம். பாகிஸ்தான் வணிக வளாகத்தில் ஏற்பட்டுள்ள பயங்கர தீ விபத்து, அறுபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு.
இத்துடன் ஈரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.